சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலின் இல்லறவியலில் பொறையுடைமையை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் நண்பனிடத்தில் பொறுக்கும் அளவு பொறுத்து கொள்ள வேண்டும், பொறுக்க முடியாத நிலைமை வந்தால் தீமை செய்யாது விலகிவிட வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இதில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். நட்பின் தன்மை எது என்று ஒரு கேள்வியை எழுப்பி சமண முனிவர்கள் மிக அழகாக பதிலளிக்கிறார்கள். நண்பன் ஒருவன் நமக்கு தீமை செய்தால் செய்யட்டும் என்று இருப்போம். ஆனால் அவன் தீமை செய்ததற்கு நாம் ஒரு காரணமாக இருக்கின்றோமே என்று தன்னையே நொந்து கொள்வதுதான் நட்பின் தன்மை என்கிறார்கள் சமண முனிவர்கள். நெருக்கமாக உறவாடியவரை கைவிடுதல் விலங்குகளிடமும் இல்லையா, மனிதர்களை இழிவுபடுத்துகிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 76. இன்னா செயினும் இனிய ஒழிகென்று தன்னையே தான் நோவின் அல்லது துன்னிக் கலந்தாரை கைவிடுதல் கானக நாட விலங்கிற்கும் வெள்ளல் அரிது. நண்பர் தீங்கு செய்த காலத்தும் அவரை பொறுத்து கொள்வது அன்றி கைவிடுதல் மக்கட்கு அழகன்று என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.